Good evening. அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். இன்னைக்கு மாலை பொழுதுல பார்த்தீங்கன்னா வெல்னஸ் ஒண்டர்ஸ் கம்யூனிட்டி மூலமா உங்களை மீட் பண்றதுல ரொம்ப ஹாப்பி. என்னோட பேர் PALANISAMY. நான் இன்னைக்கு என்னோட லைஃப்ல இருக்கிற ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். என்ன அப்படின்னா, Traditional Relationships, பாரம்பரிய உறவு முறைகள். இப்போ பாரம்பரிய உறவுகள் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயமா நான் என்னோட மனசுல பட்டதை உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். நீங்க நிறைய பார்க்கும்போது எல்லாருமே இப்போ இன்க்ளூடிங் மைசெல்ஃப் நிறைய வந்து நம்ம குழந்தைகளுக்கு பாரம்பரிய உறவுகள்ல நம்மளை அப்பா அம்மா எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணாங்களோ, இல்லை நம்ம அப்பா அம்மாவை நம்ம தாத்தா பாட்டி எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணாங்களோ, இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு தலைமுறையா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்திருக்குது. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா சேனலுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருக்குது, அதனுடைய டிஸ்டன்ஸ் குறைஞ்சிருக்குது. இப்போ நிறைய இடத்துல பார்க்கும்போது ஒரு சில உறவுகளே தெரியல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதாவது தனி மனிதர்களை வந்து சமூக குழுக்களாக ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு அடிப்படையான அம்சம் தான் உறவு முறைங்கிறாங்க. ஒரு தனி மனுஷனை வந்து சமூக குழுக்களாக ஒரு சோசியல் கம்யூனிட்டியா வந்து நீங்க டிசிப்ளின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து உறவு முறை தான் ஒரு அடிப்படையான அம்சம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க பார்க்கலாம், நம்ம என்ன சொல்றது, மதம் அப்படின்னு வருவோம், மதங்கள் பத்தி பார்ப்போம். மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு வெளியில விட்டுருங்க, வெளியே ஆக்சுவலா அடிப்படையான ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு சில கோட்பாடுகளை ஒரு சில மக்களுக்காக, ஒரு பார்ட் ஆஃப் மக்களுக்காக ஒரு டிசிப்ளின் உருவாக்குது. இல்ல ஒரு ஊர் எடுத்து கிராமம் எடுத்தீங்கன்னா, பழைய சினிமாக்களை பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு கிராமத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இந்த கிராமத்துல இப்படித்தான், இந்த நடைமுறை இப்படித்தான் கட்டுப்பாடுன்னு இருக்கும். ஒரு குடும்பம் எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குன்னு சொல்லுவாங்க, எங்க வகைரா இப்படித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல ஒரு சில பேர் பழைய மூவிக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துருக்கலாம். அப்ப இந்த பாரம்பரிய உறவுகள் வந்து ஃபர்ஸ்ட் ஏன் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க சமீப காலமா ஒரு ஆய்வு சொல்லுது, குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் மன அழுத்தம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு, டிப்ரெஷன் அப்படிங்கிற சொல்லுவாங்க. நிறைய டிப்ரெஷன் ஆயிருச்சு, மன அழுத்தம் அதிகமாயிருச்சு அப்படின்னு. அப்ப மன அழுத்தம் அதிகமாயிருச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாமே. இப்ப நீங்க சொல்லுவாங்க, லாஃபிங் தெரப்பி பத்தி பேசுறாங்க, சிரிக்கிறக்காக ஒரு தெரப்பி அது சொல்லி கொடுக்குறாங்க, யோகா, புக்கு படிங்க, அதே மாதிரி கோயிலுக்கு போகலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி இன்னைக்கு நீங்க நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நிறைய அதிகமா மன அழுத்தம் அதிகமாயிருச்சு, டிப்ரெஷன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இவ்வளவு தூரம் மன அழுத்தம் வர காரணம் என்ன? ஒரு 15 வயசு பையனை கேட்டா கூட என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. 10 வயசுல கூட ரொம்ப மன அழுத்தம் இருக்கிறாங்க. இதுக்குள்ள என்ன காரணம் அப்படிங்கும் போது, தனி மனிதர்கள் தனி மனிதர்களாகவே இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சமீப காலமா இந்த சமுதாயம் விதைச்சிட்டு வருது. அது யார் உருவாக்குறாங்க, யார் விதைக்கிறாங்க, அதனுடைய தாத்பரியம் என்ன, கான்செப்ட் என்ன அப்படிங்கிற பத்தி எல்லாம் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண போறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்திலேயே 5 குழந்தைங்க 10 குழந்தைங்க இருந்தாங்க.
அப்ப அந்த 5 குழந்தைக்கு 10 குழந்தை இருக்கும்போது, அங்க விட்டு கொடுத்தல், சரிங்களா? இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யமான உறவுகள் வளர்த்துக்கிறது, ஒரு கேதரிங். ஏன்னா எப்பவுமே நம்மள சுத்தி ஒரு கேதரிங் இருந்ததுன்னா, ஒரு கூட்டம் இருந்ததுன்னா, அங்க ஒரு மொமெண்டம் இருக்கும். ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, ஒரு மேரேஜ் ஃபங்ஷனுக்கு போனீங்கன்னா, அந்த கூட்டத்த பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மென்ட் கிரியேட் ஆகும். அப்போ குடும்பமே ஒரு பெரிய கூட்டமா இருந்தது. 5 பேர், 10 பேர், 15 பேர் சொல்லுவாங்க. காலப்போக்குல அது 3 பேரு, 2 பேரு, இன்னைக்கு ஒரு நபர். கடந்த எங்க ஜெனரேஷன் எடுத்தீங்கன்னா, கடந்த 20 வருஷமா பார்த்தீங்கன்னா, நெறைய குடும்பங்கள்ல ஒரு குழந்தைகள் தான் இருக்கு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி ரேடியோ மூலமா ஒரு சர்வே பண்ணாங்க தமிழ்நாட்டுல. நெறைய பேட்டி எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய டீனேஜ்ல கூடிய ஒரு குழந்தைகளுடைய ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு கல்லூரி படிக்கிறவங்கள, ஸ்கூல் படிக்கிறவங்க, மேரேஜ் ஆனவங்க, இப்படி எல்லாம் வந்து வெரைட்டியா வந்து ஒரு குழந்தை இருக்கிறவங்கள வந்து ஒரு சர்வே எடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த குழந்தைகள்லாம் பேசும்போது, எவ்ரிதிங் எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது. ஹாப்பி, சந்தோஷம். ஆனா என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில மனசுக்குள்ள ஒரு வெறுப்போ, ஒரு வேதனையோ, ஒரு குழப்பமோ, பிரச்சனையோ வரும்போது, நாங்க உரிமையோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு யாரும் இல்ல. அதுதான் பிளட் ரிலேட்டிவ். ரத்த சம்பந்தம் யாரும் இல்ல அப்படிங்கிறாங்க. அண்ணனோ, தம்பியோ, அக்காவோ, தங்கச்சியோ இந்த மாதிரி யாராவது இருந்தா, ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ண முடியும். என்னதான் நட்பு வட்டம் இருந்தாலும், நட்புங்கிறது ஒரு லிமிட் வரைக்கும் தான். லிமிட் தாண்டி போக முடியாது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம குழந்தைகளை வளர்த்தும் போது இன்னைக்கு சமுதாயத்துல பாருங்க, கடந்த 20 வருடங்களா என்ன நடந்திருக்குன்னா, நீங்க ஒரு உறவுலயே முக்கியமான உறவு சொல்லுவாங்க, தாய்மாமன் உறவுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க ஒரு சில கம்யூனிட்டியில பாத்தீங்கன்னா சீர் வச்சிருப்பாங்க. தாய்மாமன் சீருன்னு சொல்லியே ஒண்ணு இருக்கும். ஒரு திருமணம்னாவே தாய்மாமனுக்குன்னு ஒரு ப்ரையாரிட்டி. இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணம், எங்க பேர்ல எங்க பத்திரிகையில எங்க ஃபேமிலி பேர் தவிர அடுத்து யார் முக்கியமான ஒரு பேர் இருக்குன்னா தாய்மாமன் பேரு தான். தாய்மாமன் அத்தைன்னு போட்டு ஒரு பேர் போட்டிருக்கோம். அவ்வளவு முக்கியத்துவம். முதல்ல இன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை, நேற்று என் பொண்ணுக்கு மேரேஜுக்காக நேற்று பத்திரிக்கை கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை தாய்மாமனுக்கு. அது என்ன முதல் பத்திரிக்கை தாய்மாமனுக்கு? இது ஏன் நீங்க பின்னோக்கி போய் பார்க்கணும், 2 3 4 தலைமுறைகள் போய் பார்க்கணும். அப்ப இந்த உறவுகளை வந்து இன்னைக்கு கடந்த 20-30 வருடமா சரியாக சொல்லிக் கொடுக்கல. சித்தப்பான்னா ஒரு உறவு இருக்குது, அதுக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி அத்தைனா ஒரு இது, சித்தினா அது வேற, இன்னொரு அம்மா. இப்ப இந்த மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்குது. இந்த உறவுகளை குழந்தைகளுக்கு காட்டி புரிய வச்சு பழக்கிடல. இப்ப நான் நேத்து நினைக்கிறேன், எஸ் நேற்று புதன்கிழமை மணிக்கு ஒரு திருமணத்துக்கு சத்தியமங்கலம் போயிருந்தேன். அந்த யாரோட திருமணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க தாத்தாவுடைய அக்காவுடைய கொள்ளு பேத்தி திருமணம். எங்க தாத்தா, தாத்தாவுக்கு அக்கா, அக்காவுடைய கொள்ளு பேத்தி திருமணம். எவ்வளவு தூரம்னு பாருங்க. அங்க போகும்போது ஒரு அவ்வளோ ஒரு செலிப்ரேஷனா இருக்குது, கொண்டாட்டமா இருக்குது, அவ்வளவு ஆனந்தமா இருக்காங்க.
நம்மளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு தலைமுறை தாண்டி ஒரு உறவு இருக்குதா அப்படிங்கிறப்ப மனசுக்குள்ள ஒரு it's entirely டிஃபரெண்டா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் சரி, எல்லா கம்யூனிட்டியிலும் இப்படி ஒரு உறவுகள், இப்படி ஒரு பாரம்பரிய உறவுகளை வளர்த்துருக்கிறோம். அது போக பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது, அண்ணன்னா தனி, ஒரு தங்கச்சி இருந்துட்டா சினிமாக்கள்ல தான் பார்க்க முடியுது இப்பெல்லாம். ஒரு தங்கச்சி இருந்தா அண்ணன்னா தனி உறவு, சரிங்களா? அதே மாதிரி ஒரு தம்பி இருந்தா அக்கான்னா இன்னொரு என்ன சொல்ற, அம்மாவுடைய கேர் அங்க இருக்கும். தம்பினாவே அக்கானுடைய கேரே வேற மாதிரி இருக்கும். என்ன சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும்போது ஒரு பய உணர்வு வராது வாழ்க்கையில. எனி விஷயத்தை பத்தி, ஒரு பொருளாதாரத்துல இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளத்திலே இருக்கலாம், சரிங்களா? இல்ல ஒரு மனக்குழப்பம் இல்ல எஜுகேஷன்ல ஒரு பிரச்சனை, எதுல வேணாலும் வரட்டும், எதுல பிரச்சனை வந்தாலும் இந்த உறவுகள் என்ன கேட்டீங்கன்னா மிகப்பெரிய பலத்தை கொடுத்தது. உங்களுக்கு ஒரு குழப்பத்துக்கு கொடுக்காது, தைரியம் இருக்கும். நான் எனத்தாயிரம் லோக்கல் லாங்குவேஜ் சொல்லுவாங்க கொங்கு பெல்ட்ல, மாப்பிள்ள எனத்தாயிரம் போது மாப்பிள்ள பார்த்துருவோம், அவ்வளவுதான். ஒரு பிரச்சனையா மாப்பிள்ள நான் இருக்கிற வாப்போம் என்ன கேட்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் 5th படிக்கும்போது, எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படிக்கும்போது, இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பையன் என்ன அது ஏதோ சொல்லி மிரட்டிட்டான். பட் அந்த ஸ்டோரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா மிரட்டி ஒரு மாதிரி நான் ரொம்ப அழுகிற கண்டிஷனுக்கு போய் மிரட்டி விட்டுட்டான். வீட்டில் வந்து அப்பாட்ட சொன்னோன்னே அடுத்த நாள் காலை பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, இந்த மாதிரி ஒரு 5-6 ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு அவன் வீட்டுக்கு போயாச்சு. போறப்ப அவங்க ஐயோ உங்க போய் தெரியல அவன் இப்படி பண்ணி போட்டான்னா அந்த ஃபேமிலி ரொம்ப இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த ஏரியாவில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. நம்மளை பார்த்தாவே ஒரு ஏன்னா அது ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய கம்யூனிட்டி உறவுகள் வந்து நிக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்னு. அதே கம்யூனிட்டி என்ன ஒண்ணு கேட்டேன், அதே உறவுகள் தப்பு பண்ணிட்டா திருப்பி நம்மளையே அடிக்கும், சரிங்களா? சித்தப்பாவா இருக்கட்டும், மாமாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தப்பு பண்ணா அப்பா தான் அடிக்கணும் மிரட்டணுங்கிறது இல்லை. அந்த உறவுகள் மிரட்டும், தப்புன்ற கூட மாட்டாங்க. எங்க போனாலும் எங்க ஒரு பக்கம் ஒரு உறவு இருக்கும். அப்ப இந்த பாரம்பரிய உறவுகளை இதை பத்தி பேசினா நிறைய பேச முடியும். இப்போ என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் வளர்த்துறதுல டீனேஜ் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. நான் சொல்றது கேட்கல, பொருளாதாரத்திலேயாகட்டும், ஒரு படிப்பு விஷயமாகட்டும், இல்ல வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல. இப்ப காலேஜ் போயிட்டாவே வாழ்க்கை துணையை வந்து ஏன்னா வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஆயிடுச்சு, ஒரு தனி மனித உரிமைன்னு ஆயிடுச்சு. அப்பா அம்மாலாம் அதை தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்து இன்னைக்கு டெவலப் பண்ணிக்கிறாங்க. பட் இது நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு எந்த அப்பா அம்மா வந்து ஒரு பையனுக்கு பிடிக்காத ஒரு பொண்ணையோ இல்ல பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு பையனையோ கண்டிப்பா திருமணம் பண்ணி வைக்கிறது இல்லை. ஏன்னா இப்ப என் பொண்ணுக்கே திருமணம் பண்ற அப்படின்னா என் பொண்ணு ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா பிடிச்ச விஷயமா இருக்கணும். ஆனா என்னன்னா, இதை தவறா எஜுகேட் பண்ணி பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா முடிவெடுக்கலாம்னு சொல்லும்போது கடந்த காலங்கள்ல ஒரு 10-20 வருடங்களை பாத்தீங்கன்னா பல குடும்பங்கள்ல டீனேஜ் வரும்போது இல்ல காலேஜ் படிக்கும்போது இன்னைக்கு பொருளாதார ஒரு பிரச்சனையாவே இல்லை. கடன் வாங்கி கூட படிக்க வைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஆனா மன நிம்மதியா இருக்குதா, சந்தோஷமா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா உங்க குழந்தைகளை உறவுகளை காட்டி வளர்த்தாத ஒரு பெரிய காரணம்.
ஆனுவல் டே லீவ் விட்டதுன்னா, அப்போல்லாம் நடந்து தான் 4th, 5th, 7th, 6th, 7thலாம் படிக்கும்போது எங்கள் பாட்டி இருப்பாங்க, எங்கள் ஆத்தா. லீவ்ல கூட்டிட்டு போவாங்க. ஒரு வாரம் டூர் கூட்டிட்டு போவாங்க. அவங்க பாட்டி, அவங்க அக்கா வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்கு, இந்த மாதிரி நடந்தே தான் ஒரு 10-12 கிலோமீட்டர் நடந்தே போய் ஒரு வாரம் ஆகி 4-5 வீடுகளுக்கு போய் எல்லா சொந்த பந்தங்களுக்கு வீட்டில் போய் ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு விசேஷம் எல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர திரும்ப வரக்கு 2 வீக்ஸ் நாள் ஆயிடும். இன்னைக்கு எனக்கு அந்த அந்த வழியா போனா அந்த நினைவுகள், மலரும் நினைவுகள். இது எங்க பாட்டி வீடு, இது பெரிய பாட்டி வீடு, இது எங்க பெரிய பாட்டியோட மக வீடு, கொள்ளு பாட்டி இந்த வீடு, அந்த வீடு, இந்த மாதிரி எல்லா நினைவுகளும் இருக்குது. அப்போ இங்க போகும்போது என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம வீட்டுல பிரைவசி தான் இருக்கும். இது இப்படித்தான், இதைத்தான் நான் சாப்பிடுவேன், நான் இங்கதான் படுப்பேன், இப்படித்தான் தூங்குவேன், இப்படித்தான் இருப்பேன். பட் ரிலேஷன்ஷிப் வீட்டுல போகும்போது மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, இந்த மாதிரி சித்தி வீட்டுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க பிரைவசியை தாண்டி அங்க நிறைய கத்துக்கிறோம். அங்க பிரைவசி கிடைக்காது. இங்க பெட்ல படுத்திருப்பாங்க, பாய் தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில இட்லியா இருக்கும். பட் அங்க காலையில வந்து இட்லி இருக்காது, ஒரு ரைஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் அந்தந்த வயசுல அந்த காலகட்டத்துல கத்துட்டே வந்தாங்க. டீனேஜ் வந்து குடும்ப வாழ்க்கைன்னு வரும். இப்ப இன்னொரு விஷயம் பெரிய பிரச்சனையா இருக்குது. திருமணத்துக்கு அப்புறம் அதாவது என்ன சொல்றது, டேவர்ஸ் அதிகமாகுது, மறுமணம் அதாவது சாரி மறுமணம் இல்லை, சாரி விவாகரத்து அதிகமாகுதுங்கிற ஒரு டேட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கொடுத்துருக்காங்க. என்ன காரணங்கிறீங்க? 2 குழந்தைகளுக்கும் புரிதலை கொடுத்து வளர்த்தவே இல்லை. நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல மார்க்கு, நல்லா சம்பாதிக்கிறாங்க, 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. உறவுகளை பத்தின விஷயம் தெரியாதனால அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பத்தி நடத்த தெரியறதில்ல. எபோவ் கேட்டகரி ராயல் கேர் ஃபேமிலிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, குட் ஷெப்பர்ட் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 இல்லை சாரி 3 months 4 months ஒரு கோர்ஸ் இருக்குது. 4 lakhs rupees. Royal ஃபேமிலிஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, மேரேஜ் ஏஜ் வரும்போது ஒரு 3 மாசம் 4 மாசம் அந்த ஸ்கூல்ல அந்த கோச்சிங் போட்டுறாங்க. 4 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கோச்சிங். என்ன சார் கோச்சிங் அப்படின்னா, இந்த உறவுகளை பத்தின கிளாஸ் நடத்துறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் எப்படி வாழணும், உறவுகள் கூட எப்படி போகணும், அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு கோர்ஸாவே நடத்துறாங்க. 4 lakhs rupees. இது எனக்கு ரொம்ப நாள் தெரியாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டார், ஊட்டியில் இந்த மாதிரி இருக்காம உங்களுக்கு ஊட்டியில் தெரிஞ்சு எங்கேன்னு விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு. அப்ப இன்னைக்கு பாருங்க, இலவசமா ரொம்ப கேஷுவலா கிடைச்ச விஷயத்த 4 லட்சம் செலவு பண்ணி ராயல் ஃபேமிலிஸ் எல்லாம் இன்னைக்கு யூஸ் பண்றாங்க. பட் இன்னைக்கு லோ கிளாஸ் ஃபேமிலியில, மிடில் கிளாஸ்ல, அப்பர் மிடில் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சஃபர் ஆயிட்டாங்க. அப்போ உறவுகள், பாரம்பரிய உறவுகளை பத்தி உங்களுக்குன்னு ஒரு உறவு இருக்குது, உங்க ஃபேமிலிக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கு, ஒரு நெட்வொர்க் இருக்கும். ஒரு 10 அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு 10 ஃபேமிலியா இருக்கலாம், இல்லை ஒரு 5 ஃபேமிலி இருக்கலாம். அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபேமிலி இருக்கு. இந்த 10 ஃபேமிலியோட அந்த அங்கேயும் என்ன கேட்டீங்கன்னா டிஸ்டன்ஸ் இருக்கணும். இப்போ நீங்க மூக்க தொட்டக்கூடாது. அந்த உறவுகள் மாமாவா இருந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ், அத்தையா இருந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ். அப்ப நம்ம குழந்தைகளுக்கு அந்த உறவோட வேல்யூவையும் அந்த டிஸ்டன்ஸையும் சொல்லி கொடுத்து நாம கூட்டிட்டு போகணும் அந்த வீட்டுக்கு. அங்க போய் ஒரு வேளை சாப்பாடு செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு வரணும். நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு அத்தையா, மாமாவா யாரா கூப்பிடணும். நம்ம வீட்டுல ஒரு நாள் சமைச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி பாரம்பரிய உறவுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எப்படி நம்ம ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ், இந்த கிளாஸ், அந்த கிளாஸ் நிறைய பணம் கொடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ, அந்த மாதிரி அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு நாளாவது இந்த உறவுகளுக்கான நாட்களாக தனியாக செப்பரேட் பண்ணி இந்த பாரம்பரிய உறவுகளை சொல்லிக் கொடுங்க. அண்ணன்னா பங்காளினா யாரு, மாமா மச்சன்னா யாரு, இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பங்காளினாவே நிறைய பேர் அந்த வார்த்தையை நிறைய பேர் தெரியறதில்ல. அப்போ இன்றைய காலத்துல மன அழுத்தத்திலிருந்து ஒரு ஹாப்பியா வாழ்றதுக்கும் சரி, குடும்ப வாழ்க்கையில சிறப்பா வாழ்றதுக்கும் சரி, அடுத்தடுத்து நம்மளுக்கு அப்புறம் நம்ம நம்ம பசங்க, பேரன், பேத்தி, கொள்ளு அடுத்தடுத்த தலைமுறைகள் சிறப்பா நம்ம தலைமுறை இந்த சமுதாயத்துல வாழணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம பாரம்பரிய உறவுகளுடைய முக்கியத்துவத்தை சொல்லி அது எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல பழகணும் வச்சுக்கணும். ரொம்ப இன்வால்வ் ஆகி போயிடவும் கூடாது, டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது. ஏன்னா உறவுகள் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஆனா எல்லாரும் கல்யாண பத்திரிகை ஒன்று போடுவோம், சுற்றமும் நட்பும் போடுவோம் இல்லைங்களா? அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு. கண்டிப்பா நிறைய குற்றங்கள் இருக்கும், நிறைய குறைகள் இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உறவுகளை வளர்த்துட்டு பாரம்பரிய உறவுகள் வளர்த்துட்டு வரும்போது ஆனந்தமாக இந்த உலகத்துல நம்மளும் சரி நம்ம தலைமுறைகள் வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பா இது வந்து என்னோட அனுபவம். நீங்க உங்களுடைய அனுபவத்துல நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நாளாக அமையும். Thank you. நாளைக்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ஒரு அற்புதமான டாபிக்ல மீட் பண்ணுவோம். Thank you. Good night.